ஏங்க ஆஃபர்னா ஆஃபர் தாங்க, நம்ம கன்னியா டெக்ஸ் ஆஃபர் தாங்க சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்கிற உங்களுக்காகவே தரமான ஆஃபராக கொண்டு வந்திருக்கோங்க. எப்படி இருக்குன்னு பாருங்கள். branded top வேறு லெவலில் இருக்கும். கேமராமேன் காட்டுங்க, செம்மையாக இருக்கும். branded லெக்கின்னு, லெக்கினோட எம்ஆர்பி பாருங்கள், முந்நூற்றி ஐம்பத்தோரு ரூபா எம்ஆர்பி இருக்கும். நம்ம டூ ஃபிஃப்டிக்கு சேல் பண்ணிருக்கோம். அப்படி ஒரு தரமான குவாலிட்டியான லெக்கின்னு, குவாலிட்டியான டாப்பு. ஷாலும் குறையே கிடையாதுங்க, குறைஞ்ச ரேட்டு ஷால்லாம் கிடையாது. ஷாலும் மார்பிள் ஷாலில் சூப்பராக இருக்கும். இது எல்லாமே சேர்த்து பார்த்தீங்கன்னா எழுநூறுவா எண்ணூறுரூவா வந்துடும் நம்மக்கிட்டே ப்ரைஸுங்க. ஆனால் நம்ம சகோதரிகளுக்காக இப்போ ப்ளஸ் டூ முடிச்சுட்டு காலேஜ் போகிறதுக்காக ரெகுலர் யூஸுக்கு சூப்பரான ஆஃபராக கொடுக்கணும்னு விரும்புனாங்க. நம்ம சகோதரிகளுக்கு அப்படி ஒரு ஆஃபரை தான் கொண்டு வந்திருக்கோம். வெறும் ஃபோர் டபுள் நைன், அதாவது ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு இப்படி ஒரு லெகின்னு, இப்படி ஒரு டாப்பு, அதுவும் branded டாப்பு. ஸ்டிச்சிங் எல்லாம் பாருங்கள், கேன்வாஸ் வச்சு இருக்குங்க. கேன்வாஸ் வச்சு stitching, full overlock, with side பாக்கெட்டோட வரும். பிராண்ட் டேக்கோட பக்காவாக இருக்கும். சைஸும் எஸ் டூ டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் அவைலபிள் இருக்குது. இந்த வெரைட்டி மட்டும்தான் கிடையாது. அதாவது நம்ம வந்து ஒயிட்டும் கோல்டையும் மேட்ச் பண்ணி நீங்கள் வேறு எந்த டாப் வச்சிருந்தாலுமே யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்காக இந்த ஆஃபர் கொண்டு வந்திருக்கோம். அதுக்காக வந்துட்டு தனியான ரேட்டில் இந்த லெகினையோ இல்லை டாப்பையோ ரேட்டு கம்மியாக தயவு செஞ்சு கேட்டுறாதீங்க. இது நம்மளோட சகோதரிங்க கஷ்டப்படக்கூடாதுன்றதுக்காக மட்டும் இந்த ஆஃபர் கொண்டு வந்திருக்கோம். நம்மளுக்கு ஜீரோ மார்ஜினில், அதாவது அப்படியே வாங்கி அப்படியே கொடுக்குற மாதிரி நம்ம சகோதரிகளுக்காக ஆஃபர் கொடுக்கணும். அதுவும் சும்மா ஏனோதானும் கொடுத்துடக்கூடாதுல்ல, சூப்பரான குவாலிட்டியில் கொடுக்கணும் அப்படி அப்படின்ற ஒரே எண்ணத்துக்காக தான். ஏன்னா காலேஜ் போகிற பொண்ணுங்களுக்கு நிறையா செலவு இருக்கும் அவங்க வீட்டில். அப்போது ரெகுலர் யூஸுக்கு டெய்லி போட்டதே போட முடியாது. புதுசாக எடுக்க போனாலும் ரேட் ரொம்ப சொல்லுவாங்க. அதுவும் நிறையா பேருக்கு த்ரீ பீஸ் செட் எடுத்தோம்னா ஒரே கலராக இருக்குது, எனக்கு அப்படி வேண்டாம் அப்படின்ற மாதிரி ஆசையும் இருக்கும். அப்போது அதையெல்லாம் சரி பண்ணுறதுக்கு நம்ம ஒரு யோசிச்ச ஐடியா தான் இப்படி ஒரு சூப்பரான ஆஃபரு. இந்த ஆஃபரை கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. ஒயிட்டு கோல்டு சூப்பரான காம்பினேஷனில் நீங்கள் எந்த டாப்புக்குனாலும் மேட்ச் பண்ணி போட்டுக்கலாம். இப்போதைக்கு நம்மக்கிட்ட ஒரு மூணு நாலு வெரைட்டி டாப் அவைலபிள் இருக்குது. இது போக இன்னும் அடுத்தடுத்து அப்டேட் பண்ணிகிட்டே இருப்போம். இந்த ஃபேண்டு ஷாலுக்கு மேட்ச் பண்ணுற மாதிரி சூப்பராக உங்களுக்கு மேட்ச் பண்ணி நம்மளே கொடுத்துருவோம். அதனால் உங்களுக்கு வருத்தமே வேண்டாம். பேரண்ட்ஸுக்கும் ரொம்ப நம்ம செலவு வைக்கிறோமேன்ற வருத்தமும் இருக்காது. ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு நீங்கள் ரெண்டு செட்டு அழகாக எடுத்துடலாம். ரெண்டு ஃபேண்ட்டு, ரெண்டு ஷாலு, ரெண்டு டாப்பு சூப்பராகிரும். இது நீங்கள் உண்மைக்குங்க வெளியில் எங்கேயும் கண்டிப்பாக அந்த ரேஞ்சு கிடைக்கவே செய்யாது. இது மட்டும் தான் நம்மக்கிட்ட இருக்குன்னு நினச்சிடாதீங்க. இதோட கம்மியான ரேட்டில் ஃபோர் ஹண்ட்ரடுக்கே நம்மக்கிட்ட த்ரீ பீஸ் செட்லாம் இருக்குது. அதுவும் உங்களுக்கு விருப்பம் இருந்தாலும் நம்மக்கிட்ட கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. நம்ம கடையை விசிட் பண்ணி பாருங்கள், ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்கள். நம்மக்கிட்ட கலெக்ஷன்லாம் கடல் போல் இல்லாட்டாலும் சிம்பிளான கலெக்ஷனே சூப்பராக வச்சுருப்போங்க. அதுவும் நீங்கள் விரும்புகிற பட்ஜெட்டில் வச்சுருப்போம். மிஸ் பண்ணாமல் கன்னியா டெக்ஸ் வாங்க. கன்னியா டெக்ஸ் கோவில்பட்டி.
என்னுடைய சகோதரிகள் எல்லாரும் உண்மைக்கும் நல்ல சப்போர்ட் பண்ணுறீங்க. தொடர்ந்து உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு தேவை. இன்னும் மேலும் மேலும் அது போக ஏதாவது குறை இருந்தாலும் கண்டிப்பாக எங்ககிட்ட சொல்லுங்கள், அதை நாங்கள் சரி பண்ணிக்கிறோம். ஏன்னா நாங்கள் எடுக்கிற இடத்துல எப்படி இருக்கும்னு தெரியாது. உங்களுக்கு நாங்கள் அதை நம்பிக்கையில் தான் கொடுக்குறோம். அந்த நம்பிக்கையில் எதுவும் குறையே வந்துடக்கூடாது, அதுக்காக தான் சொல்கிறேன். எது குறை இருந்தாலும் சொல்லுங்கள், அதை நாங்கள் சரி பண்ணிக்கிறோம். அடுத்து உங்களுக்கு சூப்பரான நல்ல நல்ல பொருளாக கொடுக்கறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கோம். இது நம்ம கன்னிகா டெக்ஸ் கோவில்பட்டி. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.